ஜெயஸ்ரீராம். Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பேச போறோம் உங்கள்கிட்ட. என்ன அப்படின்னாக்க, இது திருப்பதி கோயில் மேல நடந்த அட்டாக். ஓகே, எப்படி வந்து திருப்பதி கோயில் தாக்கப்பட்டது. ஓகே, இது நீங்க திருப்பதி லட்டு விஷயம் பத்தி, அதுல எப்படி மாமிசம் கலந்த லட்டு, பீஃப் என்னெல்லாம் இருக்கும் பாருங்க, ஃபிஷ் ஆயில், பீஃப் இதெல்லாம் கலந்து. ஓகே, இத வந்து நான் வந்து இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுங்க. இது வந்து வெறும் திருப்பதியில் நடந்ததுன்னு நினைச்சுக்காதீங்க. நீங்க பழனியில எப்படி கலந்ததுன்னு சொல்ல போறேன் நான். ஓகே, இந்த வீடியோவை கடைசி முடிய பாருங்க. ஓகே, ஏன்னாக்க இதுல உண்மையான குற்றவாளிகள் யார்? நாங்க வந்து இப்ப பாரத் மார்க்னு நம்ம சேனல் இருக்கு. அங்க வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டா இந்த திருப்பதி தேவஸ்தானத்துக்கு பின்னாடி நம்ம வேலை பார்த்துட்டு இருந்திருக்கோம். இங்க பாருங்க, இவங்க என்னென்னலாம் பண்ணிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு ஒரு பிரீஃபா சொல்லிட்டு கடைசியா நம்ம டீட்டெயிலா உள்ள பார்க்க போறோம். அதாவது வந்து திருப்பதியில இருந்து கீழே இருந்து மேல போற பஸ், இதுக்கு வந்து சார்ஜ் போட்டு அதுல வர டிக்கெட்ல வந்து 50% ஆஃப், எது ஜெருசலம் போறதுக்கு அப்படின்னு. அப்புறம் திருப்பதி ப்ராப்பர்ட்டி இல்லீகலா விற்கிறது. ஓகே, அப்புறம் வந்து அங்க வர பக்தர்களை உதைக்கிறது, இதெல்லாம் பத்தி நம்ம பண்ணிருக்கோம். ஒண்ணு ஒண்ணு நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிருக்கோம். இதனால்தான் ஜெகன்மோகன் ஆபீஸே நமக்கு வந்து கூப்பிட்டு ஒரு முறை பயங்கர வார்னிங், இது மாதிரி வந்து எடுக்கணும் வீடியோவை அது இதுன்னு. ஓகே, நம்ம எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி, ஏன்னாக்க இந்த இதை நம்ம தான் எக்ஸ்போஸ் பண்ணோம். திருப்பதியில வந்து பஸ்ல வந்து எப்படி ஜெருசலத்துக்கு போறதுக்கு 50% ஆஃப் அப்படின்னு போட்டு இதை கொடுத்துட்டானுங்க பாருங்க. ஓகே, இதை நம்ம தான் எக்ஸ்போஸ் பண்ணோம். இது மட்டும் இல்லாம நண்பர்களே, நம்ம வந்து பல அங்க எக்ஸ்போசஸ் பண்ணிருக்கோம். எப்படி வந்து உள்ள வந்து இது ஒரு முக்கியமான விஷயம். இதை பாருங்க, எப்படி வந்து முஸ்லிம் இந்த சேவா நடக்குது இல்லையா, மக்கள் போய் வாலண்டியர் பண்றாங்கிற பேர்ல எப்படி ராட்சச கூட்டத்தை உள்ள விட்டு அவனுங்க வந்து உள்ளுக்குள்ள இருந்து நம்மள வழி நடத்துவாங்க பெருமாளை போய் சேர்க்கறதுக்கு. ஓகே, இதை வந்து எப்படி பண்ணாங்க அப்படிங்கறத எக்ஸ்போஸ் பண்ணி அப்புறம் அதை ஷட் டவுன் பண்ணோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள்ல நம்ம வந்து திருப்பதி கோயிலோட நம்ம ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம். அதனால நமக்கு வந்து பெரிய இதோட நம்ம முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, கோவிட் முடிஞ்சது. கோவிட் முடிஞ்ச உடனேயும் இவனுங்க வந்து டிக்கெட் எடுக்காம, திருப்பதி தேவஸ்தானம் இருக்க டிக்கெட் எடுக்காம 10,500 ரூபா டிக்கெட் போட்டு ஒருத்தருக்கு உள்ள போய் தரிசனம் பார்க்கணும், சாமியை பாக்குறதுக்கு. தர்ம தரிசனம்லாம் கேன்சல்டு, 300 ரூபா டிக்கெட் கேன்சல்டு. 10,500 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கணும். வாங்கினாக்க நீங்க 500 ரூபாய்ன்னு டிக்கெட் தருவோம் உங்களுக்கு. 10,000 ரூபா கொடுக்க மாட்டான் டிக்கெட், 500 ரூபாய்க்கு தருவான். இது மாதிரி நடத்திட்டு இருந்தானுங்க 1.5 வருஷம். ஓகே, இதை வந்து நம்ம தான் எக்ஸ்போஸ் பண்றோம். எக்ஸ்போஸ் பண்ண உடனே TTD இது இருக்கு தேவஸ்தானம், அவனுங்க என்ன பண்றானுங்கன்னா சுப்பாரெட்டி, ஏதாவது ஜெகன்மோகனோட மாமா, ஓகே, அவன் வந்து கிறிஸ்துவன் அப்படிங்கிறோம். ஆனா வந்து சுப்பிரமணிய சாமி கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? பிஜேபியில எம்பியா இருந்த அப்படியே சுப்பிரமணிய சாமி, அவர் வந்து இவருக்கு சர்டிபிகேட் கொடுத்துட்டாரு. என்ன அப்படின்னாக்க, ஓ ஜெகன்மோகன் ரெட்டி வந்து கன்வெர்டட், ஆனா சுப்பா ரெட்டி அப்படி கிடையாது, அவன் மாமா தான், தாய் மாமா, ஆனா வந்து இவர் கன்வெர்டட் கிடையாது, இவர் வந்து பயங்கரமான ஹிந்து அப்படின்னு சொல்லி நம்மால் சர்டிபிகேட் கொடுத்துட்டாரு. ஓகே, இதெல்லாம் பத்தி நம்ம உள்ள பார்ப்போம் டீட்டெயிலா. பட் எப்படி வந்து இந்த கோயிலை வந்து சிஸ்டமேட்டிக்கா 10,500 ரூபாய் டிக்கெட் போட்டதும் நம்ம என்ன எக்ஸ்போஸ் பண்ணோம்னாக்க, அது வாசல்லையே, கோயில் வாசல்லையே எப்படி சர்ச்சில் இருந்து இந்த மக்கள் வந்து உள்ள போனா 10,500 ரூபா உன் கோயில்ல வாங்குறான் பாரு, எங்க இடத்துக்கு வா, நாங்க ஃப்ரீயா சாப்பாடு போடுறோம் அப்படின்னு சொல்லி, ஏதாவது நார்த் இந்தியால இருந்து வராங்க, வடக்கிருந்து பாவம் ஏழை மக்கள் எப்படியா திருப்பதி சாமியை பார்த்தணும் அப்படின்னு அப்பா அம்மா கேட்க, அவங்க அப்பா அம்மாவையும் தூக்க முடியாம தூக்கிட்டு, எடுக்க முடியாம எடுத்துட்டு, 2-3 குழந்தைங்களையும் தூக்கிட்டு இங்கிருந்து வருவாங்க. இவன் சொல்லுவான் ஒருத்தருக்கு 10,500 ரூபா அப்படின்னு. அவங்க தங்கறதுக்கு இடம் கொடுப்பான் சர்ச்சு, அங்கிருந்து கன்வர்ஷன் நடக்கும். இதை வந்து நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிருந்தோம் கம்ப்ளீட்டா. நீங்க இந்த வீடியோ எல்லாம் பாரத் மார்க் நம்ம சேனல், அங்க போனீங்கன்னா அதான் நம்மளோட நேஷனல் சேனல், அது பாரத் மார்க்னு. அங்க போனீங்கன்னாக்க நீங்க வந்து இதோ இருக்கு பாருங்க பாரத் மார்க், நீங்க ஸ்பெல்லிங் பார்க்கலாம் இங்க. ஓகே, நான் வந்து ஸ்பெல்லிங் போடுறேன் இங்க. ஓகே, பாரத் மார்க்னு இதோ இருக்கு பாருங்க, bharatmarg.comனு. நீங்க அங்க போனீங்கன்னா பிளேலிஸ்ட் திருப்பதின்னே இருக்கு. அதுல போய் நீங்க எல்லாம் அந்த டைம் லைன் எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாம். ஓகே, நீங்க நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ அவ்வளவு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதோட இல்லாம இந்த நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நம்ம நிறைய சேவைகள் எல்லாம் இன்னும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, நம்ம இது பார்க்கலாம். நீங்க இங்க போயிட்டு இருக்கு, நம்ம கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. வேணும்னாக்க நீங்க நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து டொனேட் பண்ணலாம். டொனேட் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் நம்பர்லயும் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு வந்து bharatmarg.com போயிட்டு அங்க போய் டொனேட் பண்ணலாம். இல்லைன்னா நீங்க வாட்ஸ்அப்ல நம்ம தொடர்பு கொண்டீங்கன்னா அது பண்ணுவோம், உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் எப்படின்னு. ஓகே, அதே மாதிரி பிராமண தானம், கௌதானம், கௌ சேவா இப்படிலாம் பண்ணணும்னாலும் நீங்க வந்து நம்மள கூப்பிடலாம். நம்ம பண்ற சனாதன தர்மத்துக்கான நம்ம பண்ற வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணி காமெண்ட் பண்ணிட்டு, அப்புறம் அதோட மட்டும் இல்லாம நமக்கு தானம் கொடுத்தும் உதவுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ரொம்ப அவசியம் எங்களுக்கு இப்ப. ஓகே, உங்க உதவி. ஓகே ஓகே, எனிவே நம்ம இப்ப ஆரம்பிப்போம். அதான் வந்து திருப்பதி லட்டு விலங்கு கொழுப்பு கலந்தது. பட் ஆனா நம்ம இது எப்படி வந்து இந்த சிஸ்டமேட்டிக்கா இவனுக்கு வந்து கோயிலை வந்து டிஸ்மேண்டில் பண்றானுங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்க போறேன். பார்த்துட்டு நம்ம கடைசியா இங்க வருவோம். அதாவது இது ஃபர்ஸ்ட் இல்ல, திருப்பதி கீழேந்து கீழ் திருப்பதியில இருந்து மேல் திருப்பதி போற பஸ்ல இதுதான் டிக்கெட். இந்த கொடுக்குற டிக்கெட்ல இவனுக்கு பின்னாடி எழுதியிருக்கானுங்க 50% ஜெருசலம் போறதுக்கு ஆஃப் அப்படின்னு. யாரு போறாங்க கீழே இருந்து? இவன் டிக்கெட் போடுறதே தப்பு. லட்சம் லட்சமா கொட்டுது காசு திருப்பதியில. நீ வந்து ஹஜ் யாத்திரைக்கு வந்து ஃப்ரீயா கொடுக்குற, நீ வந்து மத்த இடத்துக்கு ஜெருசலம் போறதுக்கு ஃப்ரீயா கொடுக்குற டிக்கெட்டு, திருப்பதியில இவனுங்களுக்கு வந்து கீழந்து இந்த அயோக்கியங்களுக்கு கீழந்து மேல போறதுக்கு பஸ்ஸுக்கு பைசா கொடுக்கணுமா? இல்ல இல்ல நாங்க கார்ல போறோங்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு டோல் கொடுக்கணும். அவங்களுக்கு ஏன் நீ பண்ண முடியாதா? உண்டியில தான் இவ்வளவு காசு வருது இல்ல, என்ன நெய் வந்து கம்மி விலைக்கு வரேன்னு சொல்லிட்டு புழுகிட்டு சனாதன தர்மத்தை ஒழிக்கிறதுக்காக அவன் வாங்கின இடத்த பாருங்க. அதுதான் முக்கியமான விஷயம் நண்பர்களே. அவன் வாங்கினது வந்து தமிழ்நாட்டுல இருந்து, திண்டுக்கல்ல இருந்து. ஓகே, இதே இந்த மாட்டு இறைச்சி உள்ள நெய்யை தான் பழனியில யூஸ் பண்றானுங்க. நான் அதனால்தான் நண்பர்களே நான் ஒண்ணு சொல்லுவேன், நீங்க வந்து நல்லா கேட்டுங்க. ஓகே, அதாவது நீங்க போய் கோயில்ல போயிட்டு பிரசாதம்னு வாங்கினீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு மடையம் கிடையாது. ஓகே, நான் வந்து சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கு வந்து இப்படி சுகர் கோட்டிங் பண்ணி பேச தெரியாது. ஓகே, திருப்பதியில போயோ எந்த கோயில்ல போயிட்டோ பிரசாதம் என்ன வேண்டி கிடக்கு, எதுக்கு வாங்குற? ஓகே, அது என்ன பிரசாதமா? பிரசாதம்னா என்ன? பகவானுக்கு படைக்கப்பட்டது. இவனுங்க படைச்சா பண்றானு, இது சும்மா மிட்டாய் கடை வச்சிருக்கானுங்க இவனுங்க வெளில. ஓகே, மிட்டாய் கடை வச்சு சபரிமலையில பாருங்க, எச்ச துப்பி வர்ற சலால் போட்ட சர்க்கரை. ஓகே, இதெல்லாம் போட்டு இவனுங்க வந்து பிரசாதம்னு கவுண்டர் பேரை வச்சுட்டு இவனுங்க வித்துட்டு இருக்கானுங்க இந்த அயோக்கியனுங்க. நம்ம மூளைக்கட்ட ஹிந்துக்கள் போயிட்டு அதை போய் வாங்கிட்டு வருதுங்க வீட்டுக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க தயவு செஞ்சு காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. ஓகே, அதோட மட்டும் இல்லாம நண்பர்களே, இப்ப இவனுங்க வந்து நம்ம ஏற்கனவே நம்ம எக்ஸ்போஸ் பண்ணது என்னன்னு சொல்றேன். அதாவது ஜெகன்மோகன் ரெட்டி கவர்மெண்ட் வந்து இதுல வந்து எல்லாரும் அயோக்கியனுங்க, நீங்க அதை மறந்துடாதீங்க. நீங்க ஏதோ இவன் தான் அயோக்கியன் மத்தவன் எல்லாம் யோகியன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களை மாதிரி மடையன் வேற எவனும் கிடையாது. ஓகே, நான் இப்ப சொல்லிடுறேன். ஏன்னு கேட்டாக்க இந்த போர்டு இவனுங்க கிரியேட் பண்றானுங்க. இதுக்கு முன்னாடி 8 பேர் இருந்தாங்க போர்டுல, திருப்பதி போர்டுல. இப்ப 27 பேர் இருக்கானுங்க. 27 பேருக்கு சம்பளம். அவன் பொண்டாட்டிக்கு போயிட்டு சாமான் வாங்கிட்டு வர்றதுக்கு காரு கோயில் சம்பளத்துல இருந்து, ஓகே, அது போடுறதுக்கு பெட்ரோல் போடுறதுக்கு கோயில் உண்டியல்ல இருந்து காசு. ஓகே, ஆனா நமக்கு இவனுங்க வந்து சீப்பா நெய் வேணும்னு சொல்லிட்டு திண்டுக்கல்ல இருந்து வந்து, ஏன்னா இவன் கருணாநிதி ஆள்ற நாடு இது இடம், இவனுங்கள்ட்ட சொன்னாக்க இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கும். ஏன்னா திருடுறதுல இவனை விட நம்பர் 1 பார்ட்டி எவனுமே கிடையாது. ஸோ இவனுங்க மூலமா போனாக்க ஈஸியா திருடலாம். ஓகே, எக்ஸ்பீரியன்ஸ் திருடன்கள். ஓகே, சோ அது மாதிரி இவங்களால போயிட்டு அவனுங்க போயிட்டு வாங்கி அதை போய் லட்டுல கலக்குறானுங்க. என்னென்ன இருக்கு பாருங்க, beef fat, fish oil, Tirupati லட்டுல. Okay, நினைச்சு பாருங்க. 27 நாள் என்னோட வீடியோ இருக்கு உள்ள, நீங்க போய் பாத்தீங்கன்னா 27 நாள் கடவுளுக்கு வந்து நெய்வேத்தியமே இல்ல உள்ள. ஏன்னா உள்ளுக்குள்ள எல்லாம் இங்க இவனுங்களும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் சரி, இவனுங்க என்ன பண்ணிருக்காங்க, 27 ஃபுல்லுக்குள்ள ஃபுல்லா கிறிஸ்டியனை கொண்டு வந்திருக்கானுங்க, இசாயி கூட்டத்தை. ஓகே, கொண்டு வந்துட்டு இவனுங்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே வெறுப்பு. நீ வந்து நான் உனக்கு ஒண்ணு சொல்றேன், நீ இதை பாக்குற ஹிந்துனாக்க நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன் கேளு. உன் ஃப்ரெண்டு ஆப்ரஹாம் என் ஃப்ரெண்டு, எடிசன் என் ஃப்ரெண்டுன்னு உன் வீட்டுக்கு கூட்டு வருவேன். அவனுக்கு ஒரு நாள் நீ வந்து எங்க வீட்டுல இன்னைக்கு விசேஷம் தீபாவளிக்கு நெய்வேத்தியம் பண்ண பிரசாதம்னு கொடுத்துருவார். அவன் வாங்கினானா பாத்துக்க, அவன் தான் நமக்கு இன்சார்ஜ் கோயில்ல, திருப்பதி கோயில்ல. ஓகே, அதை விட நாங்க இன்னொரு ஒரு எக்ஸ்போஸே பண்ணோம். இது வந்து இன்னும் பயங்கரம். அதாவது உள்ள வந்து இதுக்கு நம்ம சாமி போகும்போது இந்த கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு உள்ள கூட்டு போறாங்கல்ல, உள்ள நம்மள இது பண்ணி அனுப்புறாங்கல்ல, கூட்டம் வந்து நெரிச்சுக்காம அப்படி. ஓகே, நினைச்சு பாரு, அந்த இடத்துக்கு இவனுங்க வந்து ராட்சச கூட்டத்தை உள்ள கொண்டு வரானுங்க. இதை வந்து நம்ம எக்ஸ்போஸ் பண்றோம். ஓகே, பண்ண உடனே திரும்ப அதுக்குன்னு அது புள்ள பண்றானுங்க, உண்மை கிடையாது, நாங்க வந்து உள்ள கொண்டு வரணும்னு நாங்க சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்மளோட எப்ப பார்த்தாலும் ஃபைட்டிங்ல இருந்து. ஏன்னா இவனுங்க வந்து இந்த தர்ம சேவையை கேன்சல் பண்ணிட்டு இந்த 10,500 ரூபாய் கேன்சல் போட்டப்ப டிக்கெட்டுக்கு சார்ஜ் பண்ணப்ப நம்ம பாரத் மார்க்ல எக்ஸ்போஸ் பண்றோம். அதை எக்ஸ்போஸ் பண்ணாக்க நம்ம மேல மான நஷ்ட வழக்கு போடுவேன். டிடிடில சுபாரெட்டி, யாரு சுபாரெட்டி? திருப்பதியோட ஈஓ. யாரு திருப்பதியோட ஈஓ சுபாரெட்டி? யாரு? ஜெகன்மோகன் ரெட்டியோட மாமா, சொந்த தாய் மாமா. ஓகே, அதனாலதான் அவன் என்ன பண்றானாக்க எல்லா ப்ராப்பர்ட்டியும் எடுத்து விற்கிறானுங்க, ஏலம் போட்டு. அங்க வந்து ஒரு 1000 கால் மண்டபம் இருந்தது நண்பர்களே, 1000 கால் மண்டபம் அது இடிச்சு இன்னைக்கு தவிடுபடியாக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, எந்த கோர்ட் ஆர்டர் கிடையாது, எதுவும் கிடையாது. இது எல்லாம் வந்து பழங்கால ஏன்ஷியன்ஸ் ஒன், அதெல்லாம் நெரிச்சு ஒண்ணும் இல்லாம ஆக்கி. யாரு இந்த ஜெகன்மோகன் ரெட்டி? இவங்க அப்பன் ராஜசேகர் ரெட்டி. அவன் என்ன கேக்குறான்னாக்க, திருப்பதி பெருமாளுக்கு என்ன அப்படின்னு 7 மலை தேவையா? ஒரு மலை சர்ச்சுக்கு கொடுக்க கூடாதா? நான் ஒரு மலையை சர்ச்சுக்கு கொடுக்க போறேன்னு. அவன் அப்படி கிழிஞ்சு செத்து போனான் பாருங்க, ஒண்ணுமே இல்லாம, நாய் கூட அடையாளம் தெரியாது சாப்பிடுறது, அது மாதிரி செத்தான் அவன். இவன் மட்டும் என்ன பண்ண போறான் பாருங்க. அதாவது வந்து இந்த கோயிலை இப்ப ஸ்ரீவில்லிபுத்தூர் பத்தி நாளைக்கு நான் ஒரு எபிசோடு பண்ண போறேன் பாருங்க. எப்படி இந்த கருணாநிதி கூட்டம் நம் கோயிலை அழிக்கிறது என்பதை நான் காமிக்க போறேன். இவனுங்கெல்லாம் போற இடம் வந்து அப்படி நான் வந்து எதுவும் சொல்ல விரும்பல. அதாவது நம்ம கோயிலை அழிச்சவன் நல்லா இருக்க மாட்டான், அது மட்டும் உறுதி. அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுங்க. ஏன்னா நம்ம வந்து இது வந்து நம்ம கோயில்ல இருக்கிறதெல்லாம் பேசும் தெய்வங்கள். ஓகே, அது வந்து ஆண்டாள் நாச்சியாராக இருக்கட்டும், அது வந்து இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கும் ஆண்டாள் நாச்சியாராக இருக்கட்டும், பழனியில் இருக்கும் பாலதண்டாயுதபாணியாக இருக்கட்டும், திருப்பதியில் இருக்கும் கோவிந்தனாக இருக்கட்டும், பாலாஜியாக இருக்கட்டும், இவனுங்க வந்து இந்த ராட்சச கூட்டத்தை ஒண்ணும் இல்லாம அழிச்சிருவானு. இவனுங்க வந்து நினைச்சிட்டு இருப்பானுங்க இவனு பெரிய ஆளுன்னு. ஓகே, இவனுங்க நார போறானுங்க, நீங்க பார்த்துட்டே இருங்க. ஏன்னா இது வந்து நம்ம கோயில் சொத்து வந்து கொலை நாசம், அதுதான் இவனுங்க பண்றது. இவனுங்க வந்து திறமையை நினைச்சிட்டு இருக்கானுங்க. என்ன அப்படின்னாக்கா, தான் பொண்டாட்டிய போயிட்டு கோயில்ல போயிட்டு நிக்க விட்டுட்டு ஓட்டு கிடைச்சிரும், இழிச்சவாய் இந்துக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம வந்து கோயில்ல திருடிட்டு இருக்கலாம், அவ போயிட்டு பவுடர் போட்டு இதை வச்சுட்டு போயிட்டு நின்னாக்க அங்க இருக்கிற ஐயருங்க, நான் சொல்றேன் கேளுங்க, யாரு இந்த அயோக்கிய பசங்க யாருனாக்க, இங்க இருந்து அவ போறா ஸ்டாலின் பொண்டாஜி இதுக்கு எங்க இந்த கோயில் நினைக்கிறேன், இது திருவள்ளூர் கோயில் நினைக்கிறேன் நான். திருவள்ளூர் நான் அதை பத்தி வீடியோ பண்ணிருக்கேன், பார்த்தா தெரியும். நீங்க போனாக்க சாமிக்கு பிடிக்கிற கொடையை எடுத்துட்டு ஓடி வந்து இந்த ஐயருங்க கூட்டம் இருக்கு, பூஜாரிங்க, இவனுங்க வந்து ஓடி வந்து அவளுக்கு பிடிக்கிறானுங்க. ஓகே, ஒரு விதத்துல பார்த்தாக்க நான் ரெண்டு விதமான தர்க்கம் இதுக்கு தருவேன். என்னன்னு கேட்டாக்க, இந்த அங்க இருக்கிற பூஜாரிகளுக்கு எல்லாம் சம்பளமே கிடையாது. தட்டுல விழுறதை எடுக்கணும்னா கூட இவனுங்க வந்து கேமரா வச்சிருப்பானுங்க. இவனுங்க வந்து கண் அசைச்சாதான் இவனுக்கு தட்டுல வரதே விழும். அப்படி இருக்கும்போது இவன்ல எல்லாம் இப்படி காக்கா பிடிச்சாதான் அவங்களுக்கு காசு வரும். அப்படி இருக்கு ஒரு சூழ்நிலை. வீட்டுல பசி பட்னி. ஓகே, இருந்தாலும் இந்த ஒரு மானங்கட்ட பழப்பு உனக்கு தேவையா? அதுக்கு பதிலாக செத்து தொலையலாமே அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஓகே, ஆனா நீங்க ஒருத்தர் ஒருத்தர் அவங்கவுங்க இடத்துல நம்ம இல்ல, அதனால நமக்கு தெரியாது. ஆனா இவனுங்க அசிங்கமா ஓடி வந்து அந்த சாமியை சாமி கொடுக்கிற கொடையை தூக்கிட்டு வந்து இவளுக்கு பிடிக்கிறானுங்க. ஓகே, இது என்ன வாழ்க்கையா இது? இவன்லாம் வந்து நல்லாவா இருக்க போறான் அப்படின்னு நம்ம நினைக்கிறது உண்டு. ஓகே, பட் எனிவே இந்த திருப்பதியில இது பாருங்க எப்படி வந்து உள்ள வந்து பக்தர்கள் கோவிந்தா சொல்லும் போது, கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லும் போது ஏன்டா கோவிந்தா சொல்றேன்னு அடிக்கிறான் வந்து போலீஸ். அதெல்லாம் வீடியோ இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். நீங்க பாரத் மார்க்ல இந்த வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணுங்க நீங்க எல்லாத்தையும். ஏன்னா இது வந்து ஒரு இன்சிடென்ட் கிடையாது, அதான் நான் சொல்ல வரேன். ஓகே, இப்ப திருப்பதியில இது இந்த இதை கூட பாத்தீங்கன்னாக்க லேண்ட் கிராபிங், திருப்பதியோட லேண்ட் எடுத்து இல்லீகலா ஆக்ஷன் பண்றானுங்க, இல்லீகலா ஆக்ஷன் பண்றானுங்க. அங்க வந்து பிங்க் டைமண்ட் ஒண்ணு இருந்தது, பிங்க் டைமண்ட், ரேர் டைமண்ட், அதை வந்து ஆக்ஷன் விட்டானுங்க ஏற்கனவே திருடி. ஓகே, நான் யாரும் சொல்ல முடியல, ஏன்னு கேட்டாக்க அவன் இப்ப நல்லவன் நானுங்கிறான். ஓகே, இது மாதிரி அயோக்கிய பசங்க எல்லாரும் அயோக்கியனுங்க. இவனுங்க எல்லாரும் சேர்ந்து திருப்பதி அழிக்கலாம்னு பாக்குறானுங்க. ஆனா பார்த்தாக்க அவன் எவன்லாம் அழிக்கணும்னு நினைக்கிறானோ அவன் அழிய போறான். ஆனா நான் ஒண்ணு உங்களுக்கு கேரண்டியா சொல்றேன், பவன் கல்யாண் இப்ப வந்து துணை முதல்வர். ஓகே, ஆந்திரால பவன் கல்யாண் வந்து எப்பயுமே கோயில் விஷயத்துல ஹிந்துக்களுக்கு நான் சொல்றேன், பிஜேபி வந்து நின்னது கிடையாது. நான் சொல்றது பாதி பேர் நீங்க பாக்குறவங்களுக்கு புரியாம இருக்கும், பிடிக்காம இருக்கும். ஓகே, பவன் கல்யாண் வந்து ஸ்டாண்ட் எடுத்து நம்ம கோயிலை, நம்ம ஹிந்து கோயிலை காப்பாற்ற வேண்டும் என்று நின்னது பவன் கல்யாண். ஓகே, இதே மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டி வந்து அங்க திருப்பதி கோயிலோட லேண்ட் எல்லாம் வித்தப்ப யாரும் வாயை திறந்து பேசுறதுக்கு பயந்துட்டு, ஏன்னா போர்டுல இருக்கிறவங்க எல்லாம் எல்லா பார்ட்டியும் சேர்ந்தவனுங்க, அது தெரிஞ்சுக்க முன்னாடி. இது வந்து ஆளுங்கட்சியை மட்டும் சேர்ந்தவன் கிடையாது, போர்டுல இருக்கிறவன் திருப்பதி போர்டுல எல்லா கட்சியும் இருப்பான். இவனெல்லாம் வந்து எல்லாரும் வாயை பொத்திட்டு இருப்பானுங்க. ஏன்னா இவனுக்கு வந்து உண்டி பணம் எல்லாரும் திருடனுங்க, அதை மறந்துடாதீங்க எப்பயும். நீ வந்து நினைச்சேன்னு இவன் திருடன் அவன் திருடன் இவன் நல்லவன் நினைச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இன்னும் பத்தலைன்னு அர்த்தம். ஓகே, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஓகே, பட் அப்பையும் வந்து அதை தடுத்து நிறுத்தினது பவன் கல்யாண் தான். வந்து கோயில் சொத்து திருடு போகுதுன்னு. இன்னைக்கும் இதை எக்ஸ்போஸ் பண்ணது வந்து பவன் கல்யாண் தான். ஓகே, என்னன்னா அதே மாதிரி இப்ப அதே இதுதான் வந்து இந்த அயோக்கியன்கள் இருக்காங்கல்ல கருணாநிதி குடும்பம், இவனுங்க வந்து யூஸ் பண்றது அதே நெய்யை வந்து பழனியில யூஸ் பண்றானுங்க தெரியுமா? அதனால்தான் நண்பர்களே, நான் இத பாக்குற சகோதர சகோதரிகள்கிட்ட எனக்கு ஒரே ஒரு விண்ணப்பம். கடையில வந்து பிரசாதம் என்று இவர்கள் விற்பது ஏமாற்று வேலை, அது பிரசாதமே கிடையாது. ஏன்னா பிரசாதம் என்றால் நீங்க வந்து பகவானுக்கு வைத்து அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணப்பட்டது. இது என்ன நெய்வேத்தியம் பண்ணி வருது? கிடையாது. இத்தனையும் நெய்வேத்தியம் பண்ணி வச்சிருக்கானுங்க இவனுங்க. கடையில இவ்வளவு சைட்டை வச்சிருக்காங்கல்ல, நெய்வேத்தியம் பண்ணி வருது, அப்புறம் எதுக்கு அதுக்கு போய் பிரசாதம் பேர் வச்சிருக்காரு அப்படி என்று வைத்து ஹிந்துக்களை முட்டாள் செஞ்சு அந்த எமோஷனலா நம்மளை வாங்க வைக்கிறது. ஓகே, ஆனா இவனுங்க என்ன பண்ணுவான்னா கோயில்ல வர உண்டியல்ல வர பைசாவெல்லாம் திருடிட்டு இதுல இப்படி இதெல்லாம் இப்படி 3 ரூபாய் கம்மி என்று 3 ரூபாய் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லி நல்ல நெய்யை மாத்தி அனிமல் ஃபேட்டை உள்ள விடுறானுங்க இந்த அயோக்கியனுங்க. ஓகே, சோ இது மாதிரிலாம் பண்ணி இப்ப வந்து நான் நிறைய திருப்பதியில இந்த இது நீங்க போய் வீடியோ பாருங்க, எப்படிலாம் இந்த பசங்க அயோக்கியத்தனம் பண்ணிருக்கானுங்க. நாங்க வந்து எத்தனை நாளா இதை ஃபாலோ பண்ணிட்டு வரோம், இதனால எவ்வளவு லைஃப் த்ரெட் நினைச்சு பாருங்க. எப்ப பார்த்தாலும் ஜெகன்மோகன் ரெட்டி, இப்ப நாங்க வந்து ஃபர்ஸ்ட் இதை வந்து இந்த இந்த இதை யூஸ் பண்ண ரிலீஸ் பண்றோம். எதை? இந்த டிக்கெட்ல வந்து ஜெருசலம் போறதுக்கு 50% ஆஃப்னு ஏன்டா வந்து நீங்க வந்து போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அத யாரு இத யாரு சொல்றாங்க? BJP government center has been totally spineless government and center took support from Jagan Mohan Reddy. See, அதான் நான் சொல்றேன் என்னன்னாக்க எல்லாரும் திருடனுங்க. நான் சொன்னதை கேட்டு பாருங்க, நான் சொன்னது அதான் சொன்னேன், எல்லாரும் திருடனுங்க. இவனுங்க எல்லாரோட கையும் இருக்கு உள்ள கோயில்ல. ஆனா ஒண்ணு முக்கியம், ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கிறது, இவன்லாம் சாதுரியமா திருடுறேன்னு நினைச்சுக்கிறான், ஆனா இவன் வந்து ஒண்ணும் இல்லாம அழிஞ்சு போவானு. ஓகே, ஏன்னாக்க ஜெகன்மோகன் ரெட்டியோட பிராக்டிஸ் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க கன்வர்ஷன், எங்க ஃபோர்ஸ்டு கன்வர்ஷன் ஆந்திரால. ஓகே, கோயில் மணியை வந்து திருடுறது, திருடி நீங்க வந்து இன்னைக்கு வந்து நீங்க வந்து நான் வந்து பாஸ்டர் ஆயிட்டேன் அப்படின்னு நீங்க போர்டு போட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சேலரி உண்டு. ஓகே, ஆனா புஜாரிகளுக்கு எதுவும் கிடையாது. இது மாதிரிலாம் நடந்துட்டு இருந்து நம்ம அதெல்லாம் நிறைய வீடியோ பண்ணிருக்கோம், அதை எக்ஸ்போஸ் பண்ணி. அதனாலதான் அவனுங்க ஆபீஸ்ல இருந்தே நம்ம கால் வரும் வந்து, ஓ இத மாதிரி இந்த வீடியோ போட்டது கூடாது, எடுக்கணும் அப்படின்னு. ஓகே, இது மாதிரி லைஃப் த்ரெட்ஸ். பட் ஆனா நமக்கு என்ன இருக்கு? ஏ இந்த ஒரு துண்டு ஒரு வேட்டி அவ்வளவுதானே, என்ன என்ன பண்ண முடியும் உங்களால? நமக்கு என்ன கடவுள் பேரை சொல்லிட்டு இருக்க போறோம்? இன்னைக்கு இருந்த இருப்போம், நாளை கால் வந்து நான் கிளம்பிடுவோம், அவ்வளவுதான். ஓகே, இவனுங்க யாரை மிரட்டுறானுங்க? நமக்கு என்ன இருக்கு?
சோ இவனுங்க எதுவுமே மிரட்டி பார்த்துட்டு விட்டது, ஒண்ணுக்கு வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு. நண்பர்களே, நான் சொல்றேன், நீங்க போய் பாத்தீங்கன்னா எப்படி வந்து ஆரம்பத்துல திருப்பதி கோயில இவனுங்க வந்து லூட் பண்றதுக்காக எப்படி வந்து உழைச்சிருக்கானுங்கிறது உங்களுக்கு டைம் லைனோட தெரியும். அங்க போய் நீங்க கண்டிப்பா அந்த வீடியோ பாருங்க. பாரத் மார்க்ல போயிட்டு அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா பல விஷயங்கள் அங்க வர விஷயங்கள் இங்க தேசிய அளவு விஷயங்கள் இங்க வராது. ஓகே, சோ இப்ப இந்த லட்டை வந்து இப்படி டெஸ்ட் பண்ணி வந்திருக்கு, இவனுங்க வந்து இப்படி கலந்து வந்திருக்கானுங்க, இதை கொடுத்து வந்திருக்கானுங்க. அது ஒரு பக்கம். இது எனக்கு ஆச்சரியமாக இல்லை நண்பர்களே. ஏன்னா நான் வந்து பிரசாதம் வாங்க மாட்டேன், நான் பிரசாதம் வாங்காதே என்பதை நான் அட்வொகேட் பண்றேன். எப்படி உண்டியலில் பைசா போடக்கூடாதோ, உண்டியல்ல பைசா போட்டினா இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு வீடியோ பண்ண போறேன் டீடைலா நெக்ஸ்ட் வீடியோ. ஓகே, அதை பாருங்க கண்டிப்பா. அதனாலதான் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். இதை மாதிரி உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஏன்னா உள்ளதை உள்ளபடி சொல்லுவோம். ஏன்னா எங்களோட உயிர் மூச்சு ஒன்னே ஒண்ணு, நம் தர்மம். ஓகே, நம் கோயில். ஓகே, அதனால உள்ளது உள்ளபடி இருக்கும், நோ சுகர் கோட்டிங். ஓகே, நான் வந்து உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், என்ன அப்படின்னாக்க, இவனுக்கு வந்து இது மாதிரி வந்து லட்டுல கலந்தான்ல, இதுக்கு முன்னாடியும் இங்க இது மாதிரி நடந்திருக்கு, பல இஷ்யூஸ் நடந்திருக்கு. ஓகே, எல்லாரையும் நம்ம தர்மத்தை அழிக்க வேண்டும் என்றும், எப்படி மத மாற்றத்தை கோயில் வாசல் எப்படி எப்படி பழனி கோயில்ல பண்றானுங்க பாருங்க. பழனி கோயில் வாசல்ல இன்னைக்கு மத மாற்றம் நடத்துறதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. கேட்டா நான் முருகன் பேர்ல கான்பரன்ஸ் வைக்கிறேங்கிறான் இந்த அயோக்கியன்கள். ஓகே, இவர்கள்லாம் வந்து நான் வந்து ஒண்ணு சொல்றேன், திருப்பதி பெருமாள் வந்து இவங்க அப்பா வந்து இப்படிதான் வந்து ஏழு மலை இதுக்குன்னு ஒரு மலை சர்ச்சுக்கு வைக்கலாம்னு சொன்னப்போ ஒண்ணுமே இல்லாம போன. ஓகே, இங்க தமிழ்நாட்டுல தெரியும் ஒருத்தன், அவன் சொன்னா ஹிந்துன்னா திருடன் பேரு அப்படின்னா, நான் யாருன்னு பேர் சொல்ல விரும்பல, ஆனா நாரி மூத்திர பையோட செத்து போனான். ஓகே, அது என்ன ஒரு வாழ்க்கையா அது அப்படி. பட் நான் வந்து ஒண்ணு, நீங்க என்ன நினைக்கிறீங்க, நம்ம கோயிலுக்கு விடிவு காலம் வர வேண்டும் என்றால் நான் மோடி கவர்மெண்ட் விடம் கேட்டுக்கொள்வது, ஹிந்துத்துவ கவர்மெண்ட் என்று இன்று கூறப்படும் இந்த நீங்க வந்து வக்ஃப் பில் கொண்டு வரீங்க, அதெல்லாம் சரி, ஓகே, நல்லது, ஓகே. ஆனா என் கோயிலுக்கு என்று நீங்கள் விடுதலை வாங்கி தரப்போகிறீர்கள் என்பதுதான் என் கேள்வி. சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட்ல தான் அயோக்கியம் உட்கார்ந்து இருக்கான்னு உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். அவன் பக்கம் ஃபிங்கர் பாயிண்ட் பண்ண வேண்டியதில்லை. இவனோட ஒரே கோயில், இந்த ராட்சச கூட்டத்தோட ஒரே கோல் வந்து சனாதனத்தை அழிப்பது, சனாதனிகளின் எதை நம்புகிறார்களோ அதை அழிப்பது. நம்ம வந்து மாடு, பசுமாடு வந்து தாய் என்று நாம் நினைக்கிறோம் என்றால் அந்த பசுமாட்டை கொன்று ஓகே, அந்த நெய் அதோட கொழுப்பை வந்து லட்டுல கலப்புறது. நாம் வந்து பசுமாடை வந்து கம்பால அடிச்சான்னு சொல்லிட்டு அவனை பிசாசாக திரிய விட்ட இடம் திருப்பதி. இன்னைக்கு வந்து திருப்பதிக்கு கீழே போனீங்கன்னாக்க எல்லா இடத்துலயும் பீஃப் கடை, எல்லா இடத்துலயும் பீஃப் கடை. பழனி போய் பாருங்க, நம்ம கோயிலை வந்து நாசமாக்குவதுதான் இவர்களின் வேலை. இது எங்களுக்கு தெரியும். ஆனால் தங்களை தாங்களே ஹிந்துவாதி என்று கூறிக்கொள்ளும் அவர்களிடம் நான் கேட்கிறேன், எங்கள் கோயில் எப்போது விடுதலையாகும்? எங்கள் கோயில் உனக்கு எனக்கு உண்மையான விடுதலை வருவது எப்போது என்றால் என் கோயில் விடுதலை வரும்போதுதான். ஏன்னா இவனுங்க வந்து கோயிலோட உண்டியலை திருடுவது, திருடி உள்ள இருக்கிற நம்மளோட தர்மத்தை வந்து பிரஷ்டம் செய்வது. ஓகே, இதை வந்து தகர்க்க வேண்டும் என்றால் இந்த ராட்சச கூட்டத்தை நம் கோயிலிருந்து அடித்து வெளியே துரத்த வேண்டும். ஏன்னா சிலை திருடல், இது மாதிரி கலப்படம் பண்ணுத. இங்க பாருங்க, எப்படி உங்க மனசு கொதிக்கலையா? உங்க மனசு கொதிக்கலையா? இத வந்து நம்ம திருப்பதி லட்டுன்னு போய் பிரசாதம் வேற வாங்கிட்டு வரோம். ஆண்டவா, எப்படி பண்ணிருக்கானுங்க பாருங்க. அதோட இல்லாம 27 நாள் நீங்க போய் பாரத் மாநிலத்துல 27 நாள் பெருமாளுக்கு வந்து நெய்வேத்தியமே கிடையாது. இன்னைக்கு ஸ்ரீவல்லிபுத்தூரை பத்தி நான் வீடியோ பண்ண போறேன், அதெல்லாம் பாருங்க. அங்க எப்படி எல்லாம் வந்து கோயிலை வந்து திட்டமிட்டு இந்த ராட்சச கூட்டம் அழிக்கிறது என்பதை. அதற்கு ஒரே ஒரே சொல்யூஷன், பார்ட்டி பேஸ் கிடையாது. நமக்கு வந்து எனக்கு வந்து நான் ஒரு கர்வமான ஹிந்து. ஏனென்றால் சனாதனம் இருந்தால்தான் இந்த தேசம் இருக்கும். ஒரு நாள் வந்து ஒருத்தன் கன்வெர்ட் ஆகி வேற ரிலீஜன் போறான்னா நான் வந்து பக்காவா சொல்றேன், அவனுக்கு தேசபக்தி கிடையாது, தாய் பக்தி கிடையாது, எதுவும் கிடையாது. அவனை நம்பி நம்ம எதுவும் பண்ண முடியாது. இந்த தாய் நாட்டை தாயாக மதிப்பது சனாதனம். சனாதனிகள் இருந்தால்தான் இந்த பாரதம் இருக்கும். அதனால் நண்பர்களே, இந்த தேசம் இருக்க வேண்டும் என்று காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், இந்த தர்மம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் நம் கோயில்கள் காப்பாற்றப்பட வேண்டும். இந்த அயோக்கியர்களை அடித்து வெளில துரத்தி விடணும். கோயில் கண்ட்ரோல் வந்து கவர்மெண்ட் இருக்கும் வரை நாம் வந்து இப்படித்தான் இதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்கும். ஓகே, இதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்கும். நினைச்சு பாருங்க, கோயில் திருப்பதி கோயிலுக்குள்ள போவீங்க, அங்க வந்து உங்களை வந்து உள்ள வராதே, உள்ள முடிஞ்சு வச்சு தரிசனம் கோவிந்தா கோவிந்தான் தள்ளி விடுறாங்களே, அவன் வந்து ராட்சசத்தனா இருப்பான். இங்க பாருங்க, நாங்க தான் அதை எக்ஸ்போஸ் பண்ணோம். பண்ணாக்கா அப்புறம் வந்து அது புல்ட் அவுட். யாரு? சுபாரெட்டி பீரியட்ல. யாரு சுபாரெட்டி? மாமா ஜெகன் ரெட்டிக்கு. ஓகே, பட் இது எல்லாம் வந்து இப்ப நீங்க லட்டு பத்தி பார்த்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட வேண்டியதில்லை. இதெல்லாம் வந்து ஒரு டிப் ஆஃப் the iceberg.
ஓகே, உண்மையாக வேண்டுமென்றால் நமக்கு வந்து நம்மளோட கோயில் வந்து விடுதலை அடைய வேண்டும். இதற்காக நாம் எல்லாரும் வந்து வக்ஃப் போர்டுக்கு வந்து நம்ம எப்படி வந்து ஆக்டிவா நீங்க வந்து எல்லாரும் வந்து இப்படி லா மாறணும் அது இதெல்லாம் எழுதி போட்டீங்களோ இமெயில், அதே மாதிரி இப்ப கோயில் நம்ம ஃப்ரீ ஆகணும் அப்படிங்கிறதுக்கும் எழுதி நம்ம வந்து ஆக்ஷன்ல இறங்கணும். இல்லாட்டி நம்ம கோயில்கள் அழிக்கப்படும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் நண்பர்களே? கண்டிப்பாக எங்களுக்கு கூறுங்கள். நீங்க உங்க இது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க விரும்புவோம். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை மிக எனக்கு மனசெல்லாம் உடைஞ்சிருக்கு, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. ஓகே, நம்ம தர்மம் வந்து காப்பாத்துறதுக்கு வந்து நம்ம வந்து போராடி ஆகணும். நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்து அவங்க பண்ணிப்பாங்க, ஹிந்து முன்னணி பண்ணும், இன்னொருத்தர் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னாக்க நீ வந்து அழுவுறதை தவிர வேற எதுக்கும் லாயக் கிடையாது. நம்ம வந்து இறங்கி ஆகணும், ரோட்டுக்கு வந்தாகணும். ஓகே, இதுதான் உங்களுக்கு என்னோட கடைசி மெசேஜ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய் பாலாஜி. பாலாஜி வந்து பேசும் தெய்வம். இந்த ராட்சசர்கள் அழிக்கப்படுவார்கள் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கண்டிப்பாக காமெண்ட் செய்து கூறுங்கள். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.